வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
கேப்டன் அவர்களின் இளைய மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் நடிக்கும் ஒரு புதிய படத்தோட அப்டேட்டை பத்தி தான் இந்த காணொளியில நீங்க பார்க்க போறீங்க. சண்முக பாண்டியன் அவர்கள் இயக்குனர் பொன்ராம் அவர்களுடைய டைரக்ஷன்ல ஒரு புதிய படத்துல நடிக்க போறாருன்னு ஏற்கனவே ஒரு காணொளியை நம்மளுடைய சேனல்ல வெளியிட்டிருக்கோம். இப்போ இந்த படத்தோட பூஜை கேப்டன் அவர்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு அவருடைய நினைவிடமான கோவில்ல இந்த படத்தோட பூஜை போடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த படத்துல சூப்பர் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் இந்த படத்துல நடிக்கிறதுக்காக அவர் கமிட் ஆயிருக்காரு. சரத்குமார் அவர்களோட சினிமா கேரியரை பத்தி நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும் இல்ல, அவருடைய சினிமா கேரியரை அடுத்த லெவலுக்கு கொண்டு போனதே நம்ம கேப்டன் அவர்கள் தான் உங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா புலன் விசாரணை படத்தில் அவர் வில்லனா நடித்ததுக்கு அப்புறம்தான் அடுத்தடுத்து வில்லன் கதாபாத்திரங்களிலும் கதாநாயகன் கதாபாத்திரங்களையும் நடிக்க ஆரம்பித்து எல்லா மக்கள் மத்தியிலையும் ஒரு பெரிய கதாநாயகனா சரத்குமார் அவர்கள் பேசப்பட்டார். இப்போ இயக்குனர் பொன்ராம் அவர்களுடைய டைரக்ஷனில் சண்முக பாண்டியன் அவர்கள் கதாநாயகனா அவர் நடிக்கிறாரு. இந்த படத்தில் சரத்குமார் அவர்களும் நடிக்கிறாரு. இந்த படம் ஒரு ஆக்ஷன் படமாக தான் இருக்கும் அப்படின்னு சில சோசியல் மீடியாவில் இந்த படத்தை பற்றி அப்டேட் போட்டிருக்காங்க. இந்த படம் எந்த மாதிரி படம் அப்படின்னு இதுக்கான அப்டேட்டுகள் வந்தாதான் நமக்கு தெரியும். அது வரைக்கும் நம்ம எல்லாரும் பொறுத்திருந்தா பார்க்கணும். இப்போ இயக்குனர் பொன்ராம் அவர்களுடைய டைரக்ஷனில் கேப்டன் அவர்களின் இளைய மகன் சண்முக பாண்டியனும் சரத்குமார் அவர்களும் இணைந்து நடிக்க போறதை பத்தி நம்ம கொடுத்திருக்கிற காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.